அதுதான் நான் சொல்ல முடியும்.
தலைவர் குற்றம் சாட்டுறாரு, சரியான வெள்ள பாதிப்பை கையாளல தமிழக அரசு சொல்லி உங்களுடைய பதில்.
யார் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடந்தப்போ டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார் அவரா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
ஆளுநர் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை டெல்லிக்கு போயிட்டு வர்றாரு. டெல்லியில் வாதாடி போராடி தேவையான நிதியை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கேன்.
ஒன்றிய அரசு வந்து தமிழக அரசோட கோஆர்டினேஷன் இல்லை வெள்ள மீட்பு பணிகள் சொல்லி ஆளுநர் சொல்லியிருக்காரு.
யாரு? ஆளுநர் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை டெல்லிக்கு போயிட்டு வர்றாரு. அப்படி போகும்போது தயவு செஞ்சு டெல்லியில் வாதாடி போராடி தேவையான நிதியை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கோம்.
சார், இதுவரை வந்து மத்திய அரசு
ஆ
சார் இதுவரை மத்திய அரசு நிதி வந்து உடனே கிடைக்கும்.
கொஞ்சம்
ஆனா இந்த வெள்ளத்துக்கு வந்து இதுவரை ஒண்ணு கூட அறிவிக்கலையே சார்.
கொஞ்சம் கொஞ்சம் அதுக்கு ஒரு நீண்ட விளக்கம் சொல்ல வேண்டியிருக்கு, அதையும் சொல்லிடுறேன். நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் எதிர்பார்த்த அந்த கேள்வி இது, அதை விளக்கமாக சொல்லிடுறேன். அதாவது ஒன்றிய அரசினுடைய நிதி பங்களிப்பை பற்றி ஒரு விளக்கம் சொல்கிறேன். இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் செலவுகளை சமாளிப்பதற்காக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மாநில பேரிடர் நிவாரண நிதி SDRF என்ற நிதி உள்ளது. எந்தெந்த மாநிலத்திற்கு இந்த நிதி எவ்வளோ என்பதை 5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் நிதிக்குழு ஃபைனான்ஸ் கமிஷன் தீர்மானிக்கிறது. இதன்படி தமிழ்நாட்டினுடைய SDRFக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒதுக்கப்பட்டுள்ள நிதி 1200 கோடி ரூபாய் ஆகும். இதில் 75 விழுக்காட்டை, அதாவது 900 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு தர வேண்டும். 25 விழுக்காட்டை, அதாவது 300 கோடி ரூபாயை தமிழ்நாடு அரசு ஏற்றிட வேண்டும். ஒன்றிய அரசின் பங்கானது ஆண்டுதோறும் இரு தவணைகளில் நமக்கு அளிக்கப்படுகின்றது. அதாவது 2 தடவை தலா 450 கோடி ரூபாய் நமக்கு அளிக்கப்படும். ஒரு இயற்கை பேரிடரின் தாக்கம் மிக கடுமையாக இருக்கும்போது இந்த SDRF நிதி போதவில்லை என்றால் அந்த இயற்கை பேரிடரை கடும் இயற்கை பேரிடராக அறிவித்து தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து NDRF கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளத்தையும் தற்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள இந்த வரலாறு காணாத வெள்ளத்தையும் இவ்வாறு கடும் பேரிடராக அறிவித்து NDRF இருந்து கூடுதல் நிதி ஒதுக்கிட வேண்டும் என்றுதான் நாங்கள் பல முறை கோரிக்கை வைத்துள்ளோம். இதைத்தான் நானும் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நேரில் சந்தித்த போதும் வலியுறுத்தி குறிப்பிட்டிருக்கிறேன், மனுவாகவும் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இன்று வரை இந்த 2 பேரிடர்களும் கடும் பேரிடர்களாக அறிவிக்கப்படவில்லை.
NDRF இருந்து இதுவரை நமக்கு கூடுதல் நிதி எதுவும் ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. ஒன்றிய அரசிடமிருந்து நமக்கு வந்த 450 கோடி ரூபாய் நிதி என்பது இந்த ஆண்டு நமது SDRFக்கு ஒன்றிய அரசு அளிக்க வேண்டிய இரண்டாவது தவணை தானே தவிர கூடுதல் நிதி அல்ல. சவாலான நிதிநிலை சூழல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒன்றிய அரசு இந்த கூடுதல் நிதி தராத போதிலும் மக்களின் நலனை கருத்திலே கொண்டு மாநில அரசு நிதியை செலவிட்டு நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம். சென்னையில் நிவாரண உதவிக்கு மீட்புப் பணிகளுக்கும் 1500 கோடி ரூபாய்க்கு கூடுதலாக செலவிடப்பட்டுள்ளது. நான் இன்று இங்கு அறிவித்திருக்கக்கூடிய நிவாரண உதவிகளுக்கும் பணிகளுக்கும் 500 கோடி ரூபாய்க்கு மேல் செலவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி சேதமடைந்துள்ள சாலைகள், பாலங்கள், குடிநீர் திட்டங்கள், மருத்துவமனைகள், பல்வேறு கட்டடங்கள் போன்றவற்றை சீரமைப்பதற்கும் பெரும் நிதி தேவைப்படும். எனவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் அதே நேரத்தில் இந்த வெள்ளத்தினால் சேதமடைந்துள்ள பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகளை, குறிப்பாக சாலைகள், பாலங்கள், மருத்துவமனைகள், மின்கட்டமைப்புகள் ஆகியவற்றை சீர் செய்யும் பணிக்காக தமிழ்நாடு அரசு உடனடி முன்பணமாக மாநில பேரிடர் மேலாண்மை நிதியிலிருந்து 250 கோடி ரூபாயை விடுவிக்க ஆணையிட்டுள்ளேன். அதோடு மேலும் தாமதமின்றி இந்த ரெண்டு பேரிடர்களையும் கடும் பேரிடர்களாக அறிவித்து ஒன்றிய அரசு NDRF இருந்து கோரப்பட்டுள்ள நிதியை உடனடியாக விடுவிக்க என்பதுதான் தமிழ்நாட்டின் சார்பிலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பிலும் நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
சார் நேற்று
17ஆம் தேதி வானிலை மையம் வந்து அறிவிச்சதா சொன்னீங்க, அதிக கனமழை பெய்யும்னு. ஆனா 16ஆம் தேதியே கிட்டத்தட்ட பாபநாசம் அணையில 124 அடி இருந்துச்சு, 143 அடிக்கு கிட்டத்தட்ட 19 அடி தான் அதோட கொள்ளளவு, முழு கொள்ளளவு எட்டதுக்கு. அதே மாதிரி 136 அடி சேதார இருந்துச்சு.
சொல்லுங்க.
ஏற்கனவே 92ல நெல்லை மாவட்டம் இது மாதிரி பாதிக்கப்பட்டது. இதே மாதிரி தான் டேம்ல அதிகமா தண்ணி இருந்தனாலதான் தண்ணீர் மழையில மழை, ஊர்ல மழைங்கும் போது ஒட்டு மொத்தமா தாமிரபரணி ஆட்டம் தான் இந்த அளவுக்கு வெள்ளம் இருக்கு. இதை கூட ஒரு யோசிக்காம நம்ம தண்ணியை விட்டுட்டோம்னு சொல்லி பொதுமக்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதே மாதிரி தகவலும் சரியா தரல, இதனாலதான் என் வீட்டுக்குள்ள வந்து தண்ணி ஏறிட்ட மாதிரியே சொல்லி
அது சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்கள் இந்த அணைகளுடைய இருப்பை பொறுத்த மட்டிலே முதல் நாளிலிருந்து எவ்வளவு கன அடி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது என்பதை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருந்தோம். 45,000 அடி கன அடி தண்ணீர் வருகிற போது, சொல்கிறது கேளுங்க, நான் சொல்கிறேன், நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். 45,000 இருக்கிற போது நாங்கள் இங்கே வருகிற போது சுத்தமல்லிக்கு கீழே இது 1 லட்சத்தை தொடும் என்பதை அனைவருக்கும், அதுக்கு முன்னாலே வெள்ளப்பெருக்கு வருகிறது என்பதை அனைவருக்கும் நாம் குறுஞ்செய்தி மூலமாக முழுமையாக தெரிவித்திருக்கிறோம். அதற்கு பிறகு இரவு கடுமையாக தொடர்ச்சியான மழை வருகிற போது 1 லட்சம் கன அடி வரைக்கும் தண்ணி வருகிறது. நாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்த காரணத்தால் தான் தாமிரபரணி ஆற்றினுடைய கரையோரத்தில் இருக்கக்கூடியவர்களை நாம் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறோம். நீங்கள் குறிப்பிடுவதைப் போல இல்லை, ஒரு குற்றம் இல்லை, நான் பதில சொல்ல முடியாது. குற்றச்சாட்டு சொல்றது யார் வேணாலும் சொல்லலாம். ஆனால் உண்மை நிலைமை என்னன்னா, சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு எந்த தகவலும் இல்லை, எங்களுக்கு தகவல் தெரிந்தால் எங்களோட வீட்டில் உள்ள பொருட்களையாவது சேவ் பண்ணி.
இன்னொன்று சொல்ல சார், நாங்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் செய்தி நீங்கள் வேண்டுமானால் குறுஞ்செய்திகள் இல்லை இல்லை அத்தனை இல்லை சார், நீங்கள் கரையோர மக்களுக்கு அறிவிப்பே இல்லாமல் இருந்து நான் சொல்கிறத உங்களுக்கு கேட்குறேங்க.
இல்லை இல்லை இல்லை, தவறு. இல்லை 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 இல்லை, அப்பப்போ
நீங்கள் சொல்வதைப் போல கரையோர மக்களுக்கு எந்த விதமான அறிவிப்புமே இல்லாமல் இருந்தால் 1 லட்சத்துக்கு மேற்ப 1,45,000 கியூசெக்ஸ் கன அடி தண்ணீர் வருகிற போது எவ்வளோ பெரிய உயிரிழப்பு வந்திருக்க வேண்டும் நீங்களே பாருங்க. இல்லை
சார் இப்போ
இல்லை, நாங்கள் முழுமையாக சொன்னதுனால தான், நீங்கள் முழுமையாக நம்ம சொன்னதுனால தான் பல பேர் அங்கிருந்து ஏறத்தாழ நீங்கள் மேற்பட்டிருக்காங்க.
இல்லை இல்லை ஐயா,
இல்லை சார், அவங்க வரல, நீங்கள் அவங்களா விரும்பி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பொருளோடு இருக்கிறாங்க,
நீங்கள்
இப்போ தாமிரபரணி ஆற்றுல சார்
பொருளோடு இருக்க நான் கேட்குறேன், நான் பதில் சொல்கிறேன்.
2015 இல்லை இல்லை, நீங்கள் 2015 செம்பரம்பாக்கம் ஏரி மனசில் வச்சுட்டு பேசுகிறீங்க நீங்கள்.
சார்
அது வரல, இது அது முதல்ல தெரிஞ்சுங்க.
இல்லை, முழுமையான இது சொல்லாமல் யாருக்கும் தந்து விடல, நாங்களே வந்திருக்கோம்.
சார் இப்போ வந்து தாமிரபரணி ஆற்றிலையும் அதன் கிளை நதிகள்லையும் வந்து திமுக தான் நிறைய அணை கட்டியிருக்கு
நேரடியாக செய்தியாளர் சந்திப்பில் முதல் நாள் இரவு அத்தனை பேர்ட்டையும் செய்தியாளர்கிட்ட கேட்டிருக்கோம், இவ்வளவு கியூசெக்ஸ் தண்ணி வரப்போகுது, பாதுகாப்பான இடங்களுக்கு வரணும்னு சொல்லிட்டு உங்களோட ஒத்துழைப்பை கேட்டிருக்கோம்.
சார்.
அதை எங்களுடைய கோரிக்கையேற்று காவல்துறை தீயணைப்புத்துறையினுடைய கோரிக்கை கேட்டு பல பேரை அங்கிருந்து நாங்கள் வெளியேற்றிய காரணத்தால் தான் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி சிலர் அங்கே இருந்திருக்கிறார்கள். இருந்தவர்களையும் அடுத்த நாட்களிலிருந்து உங்களுக்கு தெரியும், படகுகளை பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டு வந்து காப்பாற்றியிருக்கிறோம். அவ்வளோதான் நம்ம இது சொல்லுவோம்.
இப்போ தாமிரபரணி ஆற்று கிளை நதிகள்ல வந்து நிறைய அணை கட்டில திமுக தான் நிறைய அணை கட்டியிருக்கு. இப்போ வந்து ஆத்தூர் முக்காணி பக்கத்துல ஒரு அணை கட்டுறதுக்கு பொதுமக்கள் நிறைய விரும்புறாங்க. திமுக அரசு அதை நிறைவேற்றுமா?
இல்லை, அது
அதெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆய்வு செஞ்சு அது எப்படி நடக்கும், நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி எங்கெங்கே தேவைப்படுமோ அதுக்கு உண்டு உரிய பரிகாரத்தை நிச்சயம் காணும். அதில் ஒன்றும் சார்
நிறைய தடுப்பணைகளை நம்ம கொடுத்துருக்காங்க.
சரி சார், இப்ப பிரதமர் உங்களுக்கு பதில் சொன்னாரா சார்? நேர்ல பிரதமரை சந்திச்சு வந்தீங்களா சார்? பிரதமர் உங்களுக்கு எதுவும் பதில் சொன்னாரா நிவாரண நிதி சம்பந்தமா?
20 நிமிஷம் எங்களை உட்கார வச்சு பேசினார். எல்லாத்தையும் விவரமாக கேட்டார், விவரமாக சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் மனுக்கள் இருக்கான்னு கேட்டார், இந்த கொடுத்துருக்கிற மெமரண்டம் இருக்கான்னு கேட்டார், இருக்குன்னு சொன்னோம். நான் உடனே கவனிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் நான் சொல்ல முடியும்.
எதிர்கட்சி தலைவர் குற்றம் சாட்டுறாரு, சரியா அந்த வெள்ள பாதிப்பை கையாளல தமிழக அரசுன்னு சொல்லி உங்களுடைய பதில்.
யார் thoothukudi யில் துப்பாக்கி சுடுறப்போ டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார் அவரா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.